எதுக்குமே கலங்காத மகர ராசி என்பவர்கள் இந்த நேரம் மனசு உடைஞ்சு போயிருக்கிறீங்கன்னு சொல்லலாங்க. என்னதான் மற்றவங்களுக்கு தியாகம் செஞ்சிருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போனாலும் சரி, ஏகப்பட்ட நல்ல குணம் இருந்தாலும் மனசு பாதிக்கிற மாதிரி தான் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நடந்துக்கிறாங்க. இந்த காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு என்ன தெரியாமலாம் இல்லை, எதை எந்த நேரத்தில் செய்யணுங்கிறது எல்லாமே தெரியுது. ஆனாலுமே தயக்கங்கிறது உங்கள் வாழ்க்கையில இந்த நேரம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே சிறந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே மனசு ஒரு நிலையில இல்லை. அடுத்து என்ன செய்யுங்கிற ஒரு குழப்பம் ஒரு பக்கம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் சொந்த பந்தம் எல்லாமே புடை சூழ தான் வாழ்றீங்க. சொந்த பந்தம் இல்லாமல் ஏகப்பட்ட சொந்த பந்தம் இருக்குது. ஆனாலுமே சொந்தத்தால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எப்பயுமே அதை பற்றி இல்லாமல் கவலைப்படாமல் ஒரு புன்னகையோட வளம் வரக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மற்றவங்களுடைய பொறாம பார்வை அதிகம் தான். வாழ்க்கையில் உங்களை எப்படி தான் கீழே தள்ளுன்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தன்னம்பிக்கையோடு செயல்படலாம். தாராளமாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்டாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன உதவியாக இருந்தாலும் ஒருத்தருக்கு நீங்கள் அது மறுபடியும் செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு தான். ஆனாலுமே உதவி செய்யணும்னு போய் உபத்திரத்தில் மாட்டிக்காதீங்க. சுய கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மனக்கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த காலகட்டங்களில் தேவைப்படுது. சகோதர சகோதர வகையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். அதில் எந்த பாதிப்புமே இல்லை. இந்த நேரம் என்னதான் பகை உணர்ச்சி இருந்தாலுமே உங்களை பற்றி நல்ல அபிப்பிராயம் இருக்கும். ஆனால் எதை செஞ்சாலும் பெரியவங்களே ஒரு வார்த்தை கேட்டுட்டு செய்ய பாருங்க இந்த காலகட்டங்களில். அதே மாதிரி எதிர்ப்பாளின வகையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்க பாருங்க. சின்னதாக ஒரு பிரச்சனை இருந்தால் கூட இந்த நேரம் மருத்துவரை பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அதுவுமே கனவு தொல்லைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த நேரம். அதனால நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்ச பின்னாடி உங்கள் குலதெய்வ கோவில் இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு நீங்கள் தொடர்ந்து தூங்க போகும்போது முன்னு நீங்கள் கொஞ்சமாக நெற்றியில் இட்டுட்டு படுக்க பாருங்க. தொடர்ந்து இந்த பாதிப்புங்கிறது இருக்காது. அதே மாதிரி இனி வரக்கூடிய நாட்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கை, இது எல்லாமே எப்படி அமைய போகுது, குழந்தைகளுடைய எதிர்காலம், உங்களுடைய எதிர்காலம் எல்லாமே எப்படி அமைய போகுது, இதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். அதுவுமே இந்த புரட்டாசி மாதம் சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும், பெருமாள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு விசேஷமான மாதம் சொல்லலாம். யமதர்மனுடைய கோரை பற்களிலிருந்து தோன்றிருக்கக்கூடிய மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம் சொல்லுவாங்க. இந்த புரட்டாசி மாசத்துல பெருமாள் இந்த நேரம் உங்களுக்கு சனி பகவான் தான் ராசி அதிபதி. அதனால இந்த நேரம் உங்களுக்கு எவ்வளவு பாதிப்பாக இருந்தாலும் சரிங்க, புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இந்த சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாட்டு கூடவே கருட வழிபாடும் கூடவே செஞ்சுக்கோங்க. சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு நீங்க வழிபாடு செஞ்ச பின்னாடி அங்க இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு இந்த நேரம் எள்ளெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயில தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் சரி, கலசர தோஷம், தார தோஷம் உள்பட பல தோஷத்தை நீக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல பெருமாள் வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு கிடைக்கும். எல்லாராலையும் திருப்பதி ஏழுமலையான போய் தரிசனம் செய்யக்கூடிய பாக்கிங்கிறது கிடைக்காது. ஆனா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கு மாதம் முழுவதும் உங்களால விரதம் இருக்க முடியாட்டாலுமே இந்த சனிக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து நீங்க பெருமாளுக்கு விரதம் இருந்து அன்றைய தினத்துல ஒரு நபருக்காவது நீங்க அன்னதானம் விட்டு வழிபாடு செய்யறதால அந்த திருப்பதி ஏழுமலையானே உங்க வாழ்க்கையில வந்து பல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்குமே நீங்க விரதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஓம் நமோ நாராயணா நமகன்னு சொல்லக்கூடிய மந்திரத்தை 108 முறை சொல்ல பாருங்க.
ஏன்னா பெருமாளுடைய மந்திரமும் பெருமாளை யார் நினைக்கிறாங்களோ அந்த இடத்த மகாலட்சுமி தாயாரும் கூடவே வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய பாக்கியங்கிறது கிடைக்கும். அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மகர ராசி என்பவர்கள் இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாசத்துல எப்பேற்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே ஏகப்பட்ட தடங்க, எதுக்கெடுத்தாலும் உங்களுக்கு தடங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. ஏன்னா ராகுவோட இந்த நேரம் அஷ்டமத்துல சுக்கிரன் இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறது அவ்வளோக்கா நல்லதில்லை. அதனால எதிர்பார்க்குற காரியம் எல்லாமே கொஞ்சம் ஆரம்பத்தில் தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும், தாமதம் இருந்துகிட்டே இருக்கும். எதுலையும் ஈடுபடாம மனசுங்கிறது அலப்பாயும். அது மட்டும் இல்லாம ஏதோ ஒன்று இழந்த மாதிரி தான் நேரம் பயந்துகிட்டே இருப்பீங்க. மற்றவங்ககிட்ட போய் ஒரு உதவி வாங்கணும்னா கூட ரொம்ப கூச்சப்பட்டுட்டு பயந்துக்கிட்டு தான் இருப்பீங்க. கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் தாமதமாகிட்டே இருக்கும். குருவோட அதிசார பெயர்ச்சிக்கு பின்னாடி இந்த நெருக்கடியான நிலங்கிறது நீங்க கூட வாய்ப்பு இருக்கிறதுனால இப்போதைக்கு நீங்க பயப்பட வேண்டாம். இந்த அதிகப்படியான குழப்பங்கிறது வேண்டாம். சிறப்பாக உங்களால் செய்ய முடியும். தொழில் வளம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. புதுசாக முயற்சி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வேலையில பொறுத்த வரைக்குமே இந்த வேலையில் இருக்கலாமா, வேற வேலைக்கு போகலாமா, இந்த தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், கூட்ட தொழில் செய்யக்கூடியவங்க இதே தொழில் இருக்கலாமா, இந்த பங்காளிகள் வகையில் நிறைய பாதிப்பு சந்திக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிறைய பாதிப்புங்கிறது கொஞ்சம் வந்து போகும். அதனால இந்த விஷயத்துல கவனமாக இருக்க பாருங்க. எந்த உத்தியோகம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் கொஞ்சம் நீங்கள் பொறுப்பு வந்து செஞ்சால் போதும், சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சம்பளம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் திருப்திங்கிறது கிடைக்கும். இடம் பூமி சம்மந்தப்பட்ட விஷயத்துல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் இந்த நேரம் கூடுதல் எச்சரிக்கையா இருக்கு பாருங்க. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஏழரை சனி நாட்களை விட இந்த காலகட்டங்களில் தான் பெரும்பாலும் உங்களுக்கு பாதிப்புங்கிறது அதிகமாக இருக்கிற மாதிரி மகர ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்குங்க. இனி உங்களுக்கு குரு பகவான் நல்ல வழியை ஏற்படுத்தி தரப்போறாரு. கல்யாண வாய்ப்பு இருந்தால் கைக்குடி வரும். நீங்க செய்ய வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா உங்க கடமையில கண்ணும் கருத்துமா இருக்கணும். வேலையே சரிவர நீங்க செஞ்சாலே போதும், சிறப்பா இருக்குது. தலைமை பதவிங்கிறது வேலையில தன்னால கிடைக்கும். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் சிறப்பா இருக்குது. விலகி போனவங்க யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்திட்டு விலகி போனாங்களோ அவங்க மறுபடியும் வந்து சேரக்கூடிய நாட்கள்ங்கிறது இந்த புரட்டாசி மாசத்துல வரக்கூடிய இரண்டாவது வாரத்துல இருந்து உங்களுக்கு தொடங்குங்க. தொழில் சிறப்பா இருக்குது. திடீர்னு செலவுன்னு மட்டும் கொஞ்சம் சமாளிக்க முடியாத சூழ்நிலை இருப்பீங்க. ஆனாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான். இந்த நேரம் மருத்துவ செலவு கொஞ்சம் இருக்கும். குடும்ப பிரச்சனை மறுபடியும் தலை தூக்கலாம். அதனால குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் கவனம் கொடுக்க. கட்டின வீட்டுல ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு இந்த நேரம் இல்லாமலாம் இல்லை. நிறைய பேர் வீடு கட்டக்கூடியவங்க இருந்திருப்பீங்க. பாதியிலே நின்று இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை இருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. இவங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் ஒன்று, ஒரு கடன் அடக்கி இன்னொரு கடன் வாங்குறது வேண்டாம். இருக்கிறத வச்சு சமாளிக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பாக தான். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன ஒன்று, குடும்பத்தில் கொஞ்சம் குடும்ப சும்மா அதிகமாக இருக்கும். ஏற்கனவே எல்லாருடைய பொறுப்பையும் சேர்த்து நீங்கள் சுமக்கிற மாதிரி தான் இந்த நேரத்தில் வாழ்ந்துகிட்டே இருக்கிறீங்க.
அதுலேயுமே மன ரீதியான பல போராட்டம், கட்டுக்கடங்காத செலவுங்கிறது ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் நீங்கள் கடுமையான முயற்சி செஞ்சு கொண்டு வந்தால் கூட அடுத்தடுத்த செலவுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமாக இருக்கக்கூடிய கொஞ்சம் இருக்கிறீங்க. இந்த நேரம் காலகட்டங்கள் பொறுத்த வரைக்குமே வீடு மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் மனசுக்கு நெருக்கமானவங்களுடைய ஒரு உதவியால் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்குங்க. நெருங்கின உறவுக்காரங்க சொந்தக்காரங்க வகையில தேவையில்லாத வாக்குவாதம் தரும். அதனால அதுலயும் கவனமா இருக்கணும். திருமண முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா வரனை தேர்ந்தெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வேலைன்னு வர்றப்ப இந்த நேரம் முன்னாடியை விட இந்த நேரம் அதிகப்படியான ப்ரெஷர் தருவாங்க. ஆனால் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். ஏன்னா ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட ஏற்கனவே உங்கள் மேலே வீண் பழி சுமத்தக்கூடியவங்க காத்திருக்கிறாங்க. இன்னும் தான் பிரச்சனை பெருசாகும். அதனால வேலையில கவனம் கொடுக்கணும். தினசரி என்ன வேலை செஞ்சுட்டு வரீங்களோ அதில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க போதும். மற்றபடி பாதிப்பு இல்லை. புதுசாக வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே சிறப்பு தான். ஆனால் அந்த இடையில இருக்கக்கூடியவங்களை நம்பி பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, சமாளிச்சிடலாம். எந்த வகையிலும் பெரிய பாதிப்பு இல்லை. வரவேண்டிய விஷயம் கிடைக்கும். நிதி நெருக்கடி பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கொஞ்சம் தரும். அதனால ஒரு செலவு செய்யறதா இருந்தால் கூட ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்ய பாருங்க. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பாக இருக்குது. இந்த விரிவாக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்துக்கு வேண்டாம், கொஞ்சம் ஒத்தி போட பாருங்க. பழைய கடன் பிரச்சனை தீர்த்துட்டாலே போதும், உங்களுக்கு பாதி கவலை இல்லை. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு வருமானம் எல்லாமே சிறப்பாக இருக்குது, வாய்ப்பு சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வரக்கூடிய வாய்ப்பு சரியாக பயன்படுத்திக்கங்க. ஏன்னா வாய்ப்பு நிறைய தேடி வரும், அதை விட்டுறாதீங்க. கொஞ்சம் இந்த நேரம் இந்த வாய்ப்பெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு தான். சாமர்த்தியமாக செயல்பட்டா போதும், நீங்கள் விட்டதை பிடிக்கலாம். ஆனால் வீண் பழிங்கிறது கொஞ்சம் வரும். நீங்கள் உங்கள் வேலையில் கவனமாக இருந்தால் கூட தேவையில்லாத வீண் பழி சுமத்துவாங்க, சந்தேகப்படுவாங்க. கட்சியிலையும் உங்களுக்கு உங்கள் விசுவாசத்தை சந்தேகப்படக்கூடியவங்க கொஞ்சம் அதிகம் தான். அதனால இந்த நேரத்தில் எந்த விஷயத்துலையும் கவனமாக இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையில் கவனமா இருங்க. மற்ற கட்சிக்காரங்க கிட்ட அதிக நெருக்கம் காட்டுறது வேண்டாம். மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரம் சிறப்பு தான். என்ன ஒன்று உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு தரும். அதனால மனசுங்கிறது படிப்பில் கொஞ்சம் ஈடுபடாது. மனசுல பொறுத்த வரைக்குமே படிப்பு மேலே ஆர்வத்தை கொண்டு வர பாருங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கல்வி சம்பந்தமா எந்த உதவியா இருந்தாலும் உங்களுக்கு இந்த நேரம் கிடைக்கும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஓரளவு சாதகம் தாங்க. கொஞ்சம் வேலை சும்மா அதிகம் தான், ஆனால் உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கும். கால்நடை பராமரிக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் அந்த வகையில செலவு இருக்குதுங்க. அதனால கால்நடை உடல் நலத்துல கொஞ்சம் முன்னாடியே கவனம் கொடுக்க பாருங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல நிம்மதி இல்லாத சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அது மட்டும் இல்லாம உடல் நலத்திலையும் பாதிப்பு, சரும சம்பந்தப்பட்ட உபாதை, மாதவிட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய தொந்தரவு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்க பாருங்க. வேலைக்கு வெளியில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் காலம் நீங்க காத்திருக்கணும். வேலை கிடைச்சாலுமே இந்த நேரம் உங்களுக்கு அதுல மனசுங்கிறது ஒத்து வராது, ஒரு திருப்தி இல்லாம தான் இருப்பீங்க. அதனால இனி வரக்கூடிய நாட்கள் அது சம்மந்தமா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் பணத்தை நீங்க எண்ணிதான் செலவு செஞ்சாகணும். எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கிறாதீங்க. சொந்த பந்த வகையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு தான்.
தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன் புதனால கொஞ்சம் வேலை இந்த நேரம் உடனே முடியாதுங்க, கொஞ்சம் இழுபறியாக இருக்கும். கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது. நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் நிதானம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுவுமே சாதகமாக முடியும். குடும்ப வாழ்க்கையில பெருசாக பிரச்சனை இல்லை. தொழிலில் கொஞ்சம் எந்த தொழிலாக இருந்தாலும் கவனம் கொடுங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் எதிர்பாலின வகையில் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. தேவையில்லாத பிரச்சனை நடக்கும். உடல்நிலையில பாதிப்பு கொஞ்சம் இருக்குது. இதனால எதிரி தொல்லை ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதனால தினமுமே நீங்கள் எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. சனிக்கிழமை நாட்களை மட்டும் ஏதாவது ஒரு புதுசாக முயற்சி செய்றீங்கன்னா அப்போதைக்கு வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு எல்லா நாட்களும் சிறப்பு தான். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கிறதால தொழில் முன்னேற்றம் சிறப்பு தான். வேலையில நெருக்கடி இல்லை. புதுசாக முயற்சி செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் நிதானமா இருங்க. மற்றபடி இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இந்த 15 நாட்களுக்கும் புரட்டாசி மாத காலகட்டங்களில் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.